Please subscribe Sadhguru Sai Creations.
சருமம் பொலிவாக இருக்க, இளமையான தோற்றத்தோடு இருக்க என்னென்ன காயக்கற்ப முறைகள் இருக்குது? 3 மாதத்துக்கு ஒரு முறை பித்தத்தை வந்து சமணம் செய்யக்கூடிய மருந்துகள் எடுங்கன்னு எதற்காக சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அந்த வெசல்ஸ் எல்லாமே நார்மலாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், நசிய முறைகள் ரொம்ப சிறந்தது. கை கால் பகுதியிலும் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது அந்த சுருக்கங்கள் நமக்கு ஏற்படாமல் இருக்கும். ஃப்ரீ ரேடிகல்ஸ், கழிவுகளை வெளியேற்றி சருமத்திற்கு பொலிவு தரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா, கழுத்து உடல் பகுதியில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் நீங்குவதற்கும், தோல் பகுதி ஆரோக்கியமாக இருப்பதற்கும், கல்லீரல், பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் இது எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். Sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, siddha பிசிஷியன். சருமம் பொலிவாக இருக்க, இளமையான தோற்றத்தோடு இருக்க என்னென்ன காயக்கற்ப முறைகள் இருக்குது, மூலிகைகள் எதை பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இளமை, ஆரோக்கியம், ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து இருக்கும் பொழுது நம்ம உடல் எப்பவுமே ஒரு தேஜஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதற்காக தான் சித்தர்கள் வந்து இளமையாக இருக்க இந்த மூலிகைகள்லாம் சாப்பிடுங்கன்னு நிறைய காயக்கற்ப வழிமுறைகளை நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த காயக்கற்ப வழிமுறைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அது பொதுவாக இந்த அழகுக்காக மட்டும் கிடையாது, நம்மளுடைய health நல்லா இருக்கணும். ஸோ உடலில் வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை பேதி மருந்து எடுங்க, 3 மாதத்துக்கு ஒரு முறை பித்தத்தை வந்து சமணம் செய்யக்கூடிய மருந்துகள் எடுங்கன்னு எதற்காக சொல்லியிருக்காங்கன்னா, இளமையோடு இருக்கவும் ஆரோக்கியமாக இருக்கவும் தான். பேசிக்காக பார்த்தோம்னா இந்த நசிய முறைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு பெரிய சீக்ரெட் அப்படின்னே சொல்லலாம். கபத்தை வந்து சரி செய்யக்கூடியது. நிறைய பேருக்கு முகம், கழுத்து பகுதியில் சுருக்கம் ஏற்படாமல் இருக்க இந்த நசிய முறை ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நசிய முறை அப்படின்னு சொல்கிறது மூக்கு துவாரங்களை, நாஸ்ட்ரில்ஸில் நம்ம இந்த மூலிகை தைலங்களை நம்ம விடுறது, இல்லை மூலிகை சாறு நம்ம விடுறது. நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிறைய இந்த மூர்ச்சை அடைந்த நிலை, அதாவது கான்ஷியஸ் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு மூக்கில் வந்து சில மூலிகை சாறு விடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கான்ஷியஸ் வரும். அந்த மாதிரி தான் இந்த நசிய தைல வகை மருந்துகள் நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்லாவே நமக்கு இளமை வருது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக அந்த இஎன்டி ட்ராக்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஸோ காது, மூக்கு, தொண்டை பகுதியில் போக நம்ம வந்து ஏதாவது ஒரு ட்ராப்ஸ் விட்டோம்னா தொண்டையில் வந்து கசப்பு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த மைன்யூட்டாக இருக்கக்கூடிய இந்த வெசல்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகிடுச்சுன்னா நிறைய நன்மைகள் நம்ம உடலில் ஏற்படுது. ஸோ அந்த வெசல்ஸ் எல்லாமே நார்மலாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், நசிய முறைகள் ரொம்ப சிறந்தது. ஸோ முகமோ கழுத்து பகுதியில் சுருக்கம் ஏற்படாமல் இருக்க தினம்தோறும் நம்ம இதை பயன்படுத்தலாம் நசிய மருந்துகள். இதில் பேசிக்காக நம்ம என்ன, இப்போ சைனசைட்டிஸ் இருந்ததுன்னா அணு தைலமோ இல்லை தும்பை தைலமோ நம்ம பயன்படுத்தலாம், சுக்கு தைலம் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி தைலங்களை நசிய மருந்தாக ஒரு இரண்டு இரண்டு துளிகள் மூக்கு துவாரங்களை நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வேளை நம்ம விட்டுட்டே வரும்பொழுதும் முகம் நமக்கு பொலிவாக இருக்கும், சுருக்கங்கள் இல்லாமலும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் பேசிக்காக எக்ஸ்டர்னலாக வெளிப்பிரயோகமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய சில மூலிகைகளும் இருக்குது. ஸோ இந்த மூலிகை சாறாக நம்ம பயன்படுத்தும் பொழுதோ சருமத்திற்கு நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குது. மெலனினோட உற்பத்தியை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த மூலிகைகள் எல்லாமே பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது கற்றாழை ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ வாரம் ஒரு முறையோ இரண்டு முறையோ நம்ம வந்து கற்றாழை ஜெல் மாதிரி எடுத்து முகத்தில் நம்ம அப்ளை பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக இந்த நித்திய கல்யாணி, இந்த மூலிகை நமக்கு தெரியும், நிறைய மருத்துவ குணங்கள், ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இதில் நிறைஞ்சிருக்கு. இந்த நித்திய கல்யாணியை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சாறு எடுத்து அந்த நித்திய கல்யாணி இலைகளோட சாறு எடுத்து முகத்தில் நம்ம அப்ளை பண்ணிட்டு வரலாம். வாரம் 1 அல்லது 2 முறை. இதனோட கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் கலந்தும் நம்ம முகத்தில் அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு பொலிவு நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா வெட்டி வேர். இந்த வெட்டி வேர் இருக்குது இல்லைங்களா, இந்த வெட்டி வேரை தைலமாக காய்ச்சி நம்ம முகத்துலேயும் கழுத்து பகுதி, கை கால் பகுதியிலும் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது அந்த சுருக்கங்கள் நமக்கு ஏற்படாமல் இருக்கும். ஒரு 40 இயர்ஸ் கிராஸ் பண்ணும்போதே நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா கைகளில், முகங்கள், கழுத்து சுருக்கம் வந்து இருக்கிறது நமக்கு தெரியும். ஸோ இதையெல்லாமே நம்ம சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா வெட்டிவேர் தைலம் நமக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ வெட்டிவேர் தைலம் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரலாம். இந்த மாதிரியான சில மூலிகை பயன்பாடுகள் நம்ம உடலில் இருக்கும்பொழுது, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்பொழுதே நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா சருமத்திற்கே நிறைய பொலிவு தரக்கூடியது, நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிகல்ஸ், அதாவது கழிவுகளை வெளியேற்றி சருமத்திற்கு பொலிவு தரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா அகில். ஸோ இந்த அகில் கட்டை அப்படின்னு சொல்கிறோம், அந்த மரத்தோட கட்டையை நம்ம வந்து மருந்தாக பயன்படுத்துவோம். அகில் கட்டை குடிநீர் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. ஸோ இந்த குடிநீர் எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உடலில் கழிவுகளை வெளியேற்றவும், முக்கியமாக ஜாயின்ட்ஸ், மூட்டுக்களில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற அகில் கட்டை நமக்கு பயன்படுது. ஸோ ரெகுலராக இந்த அகில் கட்டையை நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது, அதாவது இது எப்படிங்க பயன்படுத்தலாம்னா இது பொடியாக நமக்கு கிடைக்கும். ஸோ அகில் கட்டை பொடி இது வந்து ஒரு முக்கியமான ரகசிய முறை அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்மளுடைய முகம் மற்றும் கழுத்து உடல் பகுதியில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் நீங்குவதற்கும் தோல் பகுதி ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த அகில் கட்டையை, இந்த பொடியை நம்ம எடுத்துக்கணும். இதனோட தேவதாரு, ஸோ தேவதாருன்னு சொல்லக்கூடிய கட்டையோட பொடியும் நமக்கு எடுத்துக்கணும். ஸோ இது ரெண்டோட நம்ம கஸ்தூரி மஞ்சள் கலந்து முகத்தில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். இது எத்தனை நாள் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா தினம்தோறும் நம்ம முகத்தில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்பொழுது தொடர்ந்து நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ தினம்தோறும் நம்ம முகத்தில் இதனோட நம்ம கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து கொஞ்சமாக எலுமிச்சை சாறு இல்லைன்னா புதினா சாறு சேர்த்து முகத்தில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்பொழுது சருமத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், சுருக்கங்கள், நிறைய பேருக்கு கருவளையம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ப்ராப்ளமும் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ சருமம் பொலிவாக இருப்பதற்கு இந்த அகில் தேவதாரு ரெண்டு பவுடருமே நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அகில்கட்டை குடிநீர், இந்த கஷாயம் மருந்து நம்ம தொடர்ந்து ஒரு 15 நாட்கள் ஒரு வேளை காலையில் மட்டும் நம்ம குடிக்கும் பொழுதும் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். முக்கியமாக கல்லீரல், பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் இது எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். நம்ம சருமம் பொலிவாக இருக்கணும்னா பழச்சாறுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் பார்த்தோம்னா நம்ம அன்னாச்சி, அதாவது பைனாப்பிள், ஸோ அன்னாச்சி சாறு ரொம்ப முக்கியமானது. இதையும் நம்ம பயன்படுத்தலாம். மாதுளை சாறு, அத்தி, இதை ரெகுலராக ஏதாவது ஒரு ஜூஸஸ் நம்ம கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டே வரும்பொழுது உடலில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேறி சருமம் பொலிவாக இருக்கும். ஸோ சருமம் பொலிவாக இருப்பதற்கும் இளமையாக இருப்பதற்கும் என்ன மூலிகை பயன்படுத்தலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.